சிவாய நம. சீமை அஸ்வகந்தா உடைய பவுடர் பத்து போடம் சீமை அஸ்வகந்தாவுக்கு புடம் போட்டு, அது இல்லாமல் இத்தா கூட வந்து சாலாமிசிறி அரபு கண்ட்ரியில் கிடைக்கக்கூடிய உடம்பு நரம்புகளை முறுக்கேற்றக்கூடிய சாலாமிசிறி, சப்பேத் மிசிறி, அதுவும் நாடி நரம்பெலாம் பலம் கொடுக்கும், தசை வலிகள்லாம் எடுக்கக்கூடிய சப்பேத் மிசிறி, நீர்முள்ளி வித்து சொல்லவே தேவையில்ல, விந்து கெட்டியாக விந்து கெட்டியாகவே ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். அப்படி ஒரு நீர்முள்ளி வித்து. ஜீலாஜித் சொல்லவே தேவையில்ல, ரொம்ப அற்புத சக்தியை தரக்கூடிய ஜீலாஜித்து. அது இல்லாமல் கல்நார், உடம்பு கல் நாராகும், நல்லாயிருக்கும். இந்த விந்துலாம் நீத்து போயிருக்கிறதெல்லாம் கெட்டிப்படுத்தி உடலுக்கு சக்தியை தரக்கூடியது தான் அந்த கல்நார். அது இல்லாமல் இந்த வேறு வகையெல்லாம் வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு, சீமை அஸ்வகந்தா, இந்த நீர்முள்ளி வித்து, ஜீலாஜித்து, கல்நார் மற்றும் பலவிதமான மூலிகைகளை கொண்டு தயார் பண்ணக்கூடிய அற்புதமான சப்ஜெக்ட். அந்த மூலிகையோடு இந்த வேரை வச்சு நான் வீடியோ போட்டேன். அது இது அரைச்சிட்ட பிறகு உங்களுக்கு வீடியோவை காமிக்கிறோம். இதுதான் இதாக கூட நட்ஸ் வகைகள்லாம் சேர்த்து நாற்பத்தாறு நட்ஸு, மொத்தம் நாற்பத்தாறு ஐட்டம். இதில் நட்ஸ் வகைகள்லாம் சேர்த்து தரமான பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட் என்கின்ற வால்நட்டு, சாரப்பருப்பு, வெள்ளரி வித்து, பூசணி வித்து, இப்படியாக பலம் உடலுக்கு, நாடி நரம்புகளுக்கு பலம், இந்த வித்து கெட்டியாகிறதுக்கு, ஆரோக்கியம் தரத்துக்கு, இந்த தசை நார் அதுக்கெல்லாம் சக்தி ஊட்டக்கூடியது. உடலுக்கு உள்ள ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், உயிர் ஓட்டம், ஜீவகாந்த ஓட்டம், இப்படியாக காற்று ஓட்டத்தெல்லாம் தூய்மை செய்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த கலவை அஸ்வகந்தா. இது முதல்ல காமிச்சது ப்ளைனாக காமிச்சது. இது இதுதான் நிறைய ஓடும் என்கிட்ட. இதான் கூட இந்த நட்ஸ்லாம் சேர்க்கறதால ரொம்ப பலமாக இருக்கும். இதான் கூட தான் அந்த நட்ஸ்லாம் சேர்க்குறப்ப தான் இந்த லேகியம் நாற்பத்தாறு தாது சக்தி லேகியம் தயார் பண்ணது இந்த மருந்துகள் தான். இதில் நிறைய மூலிகையால் சேர்றதால இந்த சந்தான பாக்கியம் இல்லாதவங்க ரொம்ப நாள் இருக்கிறவங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது நிறைய பேருக்கு ரெட்டை குழந்தைலாம் பிறந்திருக்கு, நிறைய விஷயம் நடந்திருக்கு. இந்த லேகியம் நம்ம லேகியம் வந்து நம்ம கையாலேயே தயாரித்து எடப்பாகம், புடப்பாகம், கைப்பாகம்லாம் தயாரித்து அற்புதமாக தயார் பண்ணக்கூடிய சக்தி படைத்த இந்த நாற்பத்தாறு தாது சக்தி பவுட்ரு லேகியமாகவும் அரைச்சி தரோம். சுகர் இருக்கிறவங்களுக்கு டயபெட்டிஸுக்கு வந்து அப்படியே பவுடராகவே கொடுத்துடலாம். அவங்க பவுட்ரு டெய்லி பால்லையோ சுடு தண்ணியிலையோ கலந்து சாப்பிட்டாங்கனாவே இந்த நாடி நரம்பு, தசை, மஜ்ஜை, இந்த உடலில் உள்ள நூற்றி எழுபது கீழ்களுக்கும் பலன் கொடுக்கும். இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்று ஓட்டம், உயிர் ஓட்டம், ஜீவகாந்த ஓட்டம், இந்த அஞ்சு ஓட்டத்தையும் சீர் செய்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரே மருந்து இந்த சீமை அஸ்வகந்தாவுடன் இந்த நீர்மூழ்கி வித்து, ஜீலாஜித்து, சாலா மிசிறி, சப்பேத் மிசிறி, கல்நார் இப்படிப்பட்ட அற்புத மூலிகைகளை சேர்றதோடன நட்ஸ் ஐட்டங்கள்லாம் வந்து பாதாம் பிஸ்தா தரமாக சேர்க்குறோம். பாதாம் பிஸ்தா, முந்திரி, வால்நட் வால்நட் என்கின்ற அக்ரூட்டு, இந்த மூளைக்கெல்லாம் பலம் கொடுக்கக்கூடியது அக்ரூட்டு. அது இல்லாமல் இந்த வெள்ளரி வித்து, ரொம்ப யூரின் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு வெள்ளரி வித்து கொடுக்குறோம். அது இல்லாமல் அத்தா கூட பூசணி வித்து, உடலை வந்து ரொம்ப தூய்மையாக யூரின்லாம் ஃபில்டர் பண்ணி அனுப்பக்கூடிய பூசணி வித்து. இப்படியாக பலவிதமான நாற்பத்தாறு தாது சக்தியை சேர்த்து இப்படி ஒரு பவுடராக ரெடி பண்ணியிருக்கோம். இதே தான் லேகியமாகவும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம். இப்படி ஒரு அற்புத மூலிகை ஆற்காட்டில் தான் கிடைக்கிது. தமிழ்நாடு முழுவதும் கூரியர் சர்வீஸ் வசதி உள்ளது. ஜிபே பண்ணிட்டு கூரியர் நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிருவோம். மறுநாளே வந்துடும். ஒரு நாள் இன்றைக்கி போட்டால் மறுநாளே வந்துடும். தமிழ்நாடு முழுவதும் ஃபாஸ்ட்டு கூரியர் சர்வீஸ். அது இல்லாமல் ப்ரொஃபஷ்னல் கூரியர் சர்வீஸு ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயல்படும். இப்படி ஒரு அற்புதமான இந்த நாற்பத்தாறு தாது சக்தி உடைய பவுடரையும் பயன்படுத்திக்கலாம். லேகியமாக கேட்டாலும் அரைச்சி கொடுத்துருவோம். இந்த சந்தான பாக்கியம் நிறைய பேருக்கு ரொம்ப செலவு பண்ணி பார்த்துருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு டைம் எடுத்து பாருங்கள், நிச்சயமாக நிற்கும், கன்ஃபார்ம்டு. இது முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே நிறைய பேர் கொடுத்து ரெட்டை குழந்தெல்லாம் பிறந்திருக்கு ரெண்டு மூணு பேருக்கு. இப்படி ஒரு அற்புத சக்தி தான் இந்த புடம் போட்டு செய்கிறது தான் தரமான பவுடராக தயார் பண்ணி கொடுக்குறோம். ஆற்காட்டில் எப்போனாலும் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது இல்லாமல் கேட்டு வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ இறை உணர்ந்த இறைஞானி தவத்திரு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். உலக மக்களெல்லாம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய இப்படி ஒரு அற்புதமான பவுடர்கள் லேகியெல்லாம் தயார் பண்ணி கொடுக்குறோம். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம.